வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில பிரசாந்தி திபுரனேனி பிளஸ் naani கூட்டு தயாரிப்புல naani, Srinidhi Shetty, Samudhrakani, Rao Ramesh மற்றும் பலர் நடிப்புல வந்திருக்கிற Hit case 3 Telugu படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி உங்க யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அருணாச்சல் பிரதேசத்துல ஒரு காட்டுப்பகுதியில் இருக்கிற பழைய அரண்மனையில சிடிகே, அதாவது கேப்சர் டார்ச்சர் கில்லுங்கிற ஒரு மறைமுக தீவிரவாத கும்பல் இயங்கிட்டு இருக்கு. இவங்க சைபர் செல்லால கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு தனி வெப்சைட் வச்சு அதன் மூலமா உறுப்பினர்களை சேர்த்து ஃப்ரீடம்ங்கிற பேர்ல இந்தியாவில நிறைய இடங்கள்ல அப்பாவி மக்களை கடத்திட்டு போய் தலைகளை கட்டி தொங்க விட்டு கழுத்தை அறுத்து கொடூரமா கொல்லுவாங்க. அப்புறம் அவங்க உடம்புல இருந்து டிரான்ஸ்பிளான்ட் செய்ய முடியாத மூன்று ஆர்கன்ஸ் எடுத்து வேற ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்கு கோடிக்கணக்கில் வித்து பணம் சம்பாதிப்பாங்க. ஆனா அந்த ஆர்கன்ஸ் விற்கிற மேட்டர் அந்த குரூப்ல ஜாயின் பண்ற அப்பாவிகளுக்கு தெரியாது, தலைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி இவங்க இந்தியாவோட பல இடங்கள்ல சிடிகே ஆபரேஷன் நடத்துறாங்க. அப்ப ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்துல இப்படி ஒரு கொலை நடக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு ஒன்பது மாச குழந்தையும் இந்த தீவிரவாத கும்பல் கடத்திட்டு போயிடுறாங்க. ஆந்திர போலீஸ்ல ஒரு வயலண்டான போலீஸ் குரூப்பான ஹிட்டுங்கிற அமைப்புல இருக்கிற அர்ஜுன் சர்க்கார்ங்கிற naani விசாகப்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்பியா சார்ஜ் எடுத்த உடனே அவர் முதல்ல டீல் பண்ற கேஸ் இந்த C T K murder and baby kidnap case. அப்படியே நூல் பிடிச்சு ட்ரேஸ் பண்ணி அருணாச்சல் பிரதேசம் வரைக்கும் போய் அவங்களை கண்டுபிடிச்சு அந்த குரூப்ல ஒரு ஆளா போய் சேர்றாரு. இவருக்கு துணையா வர்றவங்க தான் இவருடைய போலீஸ் காதலியான நாயகி ஸ்ரீநிதி ஷெட்டி. இந்த டீம் எப்படி அந்த தீவிரவாதிகள் குரூப்பை கூண்டோடு பிடிச்சு அழிச்சு அந்த குழந்தையை காப்பாத்துறாங்கன்னு ரத்த வெறியோடு சொல்ற படம் தான் blood case three sir hit case three. படத்துடைய நாயகன் அர்ஜுன் சர்க்காரா naani. இவரை நான் முதல்ல பார்த்தது ராஜமௌலியுடைய ஈக்க படத்துல. நல்ல ஒரு அழகான ஹேண்ட்ஸம் சாக்லேட் பாய். இன்னைக்கு வரைக்கும் அந்த சாக்லேட் பாய் இமேஜை தக்க வச்சுக்கிட்டு அருமையான லவ் ஸ்டோரி எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்பதான் மார்க்கெட் வேல்யூ கூடின உடனே தசரா படத்துல இருந்து ஆக்ஷன் ஹீரோவா டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்திருக்காரு. இப்ப அடுத்த படத்துல போலீஸ் அவதாரம் எடுத்திருக்காரு. சும்மா அந்த போலீஸ்க்குரிய பாடி லாங்குவேஜ், நடை பாவனைகள் எல்லாத்துலயுமே பட்டை கிளப்பியிருக்காரு naani. நான் இது வரைக்கும் போலீஸா நடிச்ச எந்த நடிகர்கள்ட்டையும் பார்க்காத ஒரு அருமையான அம்சத்தை நானிட்ட பார்த்தேன். அதாவது போலீஸ் ஸ்டேஷன்கள்ல போலீஸ்கள் தனக்கு கீழே உள்ள போலீஸ்காரங்கிட்ட பொதுமக்கிட்ட பேசும்போது திட்டும்போது விசாரணை பண்ணும்போது ஏய் ஒரு சவுண்ட் விடுவாங்க. அது இதுவரை எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோவும் பண்ண மாதிரி தெரியல. naani தான் முத முதல்ல அதை பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். நல்லா கேஷுவலா இருந்தது. ஆரம்பத்துல தலைகீழ தொங்குற பணத்தை ஆராய்ச்சி பண்ணி அதை பத்தி துப்பறிடுது, அதை மாதிரியே காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான், பீகார் ஒவ்வொரு ஊரா சுத்தி கொலைகளை இன்வெஸ்டிகேட் பண்றது, அதை யார் பண்ணிருப்பான்னு கரெக்டா கத்தியில உள்ள ஒரு மார்க்கை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி குற்றவாளிகளை நெருக்கிறது, குற்றவாளிகள் லாக்கப்ல கொடூரமான முறையில தாக்கி விசாரணை பண்ற காட்சிகள்லாம் பார்த்தா நேற்று வரைக்கும் பார்த்தா நம்ம சாக்லேட் பாய் எப்படி ஒரு நம்ப முடியாத டிரான்ஸ்பர்மேஷன் எடுத்திருக்காரு, சுத்தமா நம்ப முடியல. அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருந்தார் naani. அப்புறம் படத்துடைய ஒவ்வொரு காட்சிகளையும் ஒவ்வொரு பேச்சிலையும் தன் அம்மாவால வளர்க்கப்படாத பையன் காட்டிக்கிட்டே இருப்பாரு. வாழ்க்கையில நாகிங்கிற பெண்ணை சந்திச்சு நெருக்கமாகும் போதுதான் அவங்க மூலமா தாய்ப்பாசத்தை உணர்ந்து நெகிழ்கிற காட்சி, அவருடைய அம்மாவோட ஏஐ வீடியோ பார்த்து கண்கலக்கிற காட்சியில செமையா பண்ணியிருந்தாரு. அப்பப்ப ஸ்ரீநிதி கூட ரொமான்ஸ் பண்ற காட்சிகளையும் நல்லா சூப்பரா பண்ணியிருந்தாரு. அப்புறம் தீவிரவாதிகளுடைய அரண்மனைக்கே போய் அந்த குரூப்ல ஒரு ஆளா ஜாயின் பண்ணி அவங்கள நம்ப வைக்க இவரு சில சண்டைகள் போட்டு சில கொலைகள் பண்ணி கிளைமாக்ஸ்ல குழந்தையை காப்பாத்துறதுக்காக ரத்த குளத்துல குளிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸோடய இவர் போடுற அந்த ரத்த வரி சண்டையெல்லாம் பயங்கரமா இருந்தது. மார்க் படத்துல வர உன்னி முகுந்தனுக்கே பயங்கர டஃப் கொடுத்துருக்காரு naani. அடுத்த நாயகி மிருதுளாவை கேஜிஎஃப் ஸ்ரீநிதி ஷெட்டி சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்துல நானியுடைய அதிரடி போலீஸ் நடவடிக்கைகளை பார்த்து மயங்கி நானும் போலீஸ் ஆகி அதை நானிக்கே சொல்லாம அவர்கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ற சீன், இடையில ராவா போடுற படத்துல அப்பப்பா naani ரொமான்ஸ் பண்ற காட்சி, பின்னால நானியுடைய அண்டர் கவர் ஆபரேஷன் டீம்ல இவரும் ஜாயின் பண்ணி நானியை மீட்கிறதுக்காக விஜயசாந்தி மாதிரி அதிரடி சண்டையெல்லாம் போட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க ஸ்ரீநிதி. அடுத்து நானியோடைய அப்பாவை கொஞ்ச நேரம் மட்டும் வர சமுத்திரகனி வர்ற இடங்கள்ல naani நல்லா கலாய்ச்சி சூப்பரா பண்ணியிருந்தாரு. அதுலயும் டெய்லி பிட்டு படம் பார்த்து கைக்கு ரொம்ப வேலை கொடுக்காத naani எச்சரிக்கிற காட்சிகளை நல்லா பண்ணியிருந்தாரு. அடுத்து உயர் அதிகாரி அவர் Rao Ramesh, காஷ்மீர்லயும் பீகார்லயும் நானிக்கு துணை இன்வெஸ்டிகேட் பண்ற காஷ்மீர் ஏஎஸ்பி அவர Surya Srinivas, naani டீம்ல இருக்கிற இன்னொரு பெண் போலீஸான கோமலி பிரசாத், முக்கியமான தீவிரவாதிகளா வர ரவீந்திர விஜய், பாலிவுட் நடிகை சுமிதா பட்டீலினுடைய மகன் பிரதீக் பாபர் எல்லாருமே கொடுத்த கதாபாத்திரங்களை நல்லா பண்ணியிருந்தாங்க. படத்தோட இயக்குனர் சைலேஷ் கொலானுக்கு இந்த படம் அஞ்சாவது படம். ஹிட் கேஸ் ஒன் அதனுடைய ஹிந்தி ரிமேக், அப்புறம் ஹிட் கேஸ் டூ, அப்புறம் வெங்கடேஷ் வச்சு சைண்டோ, இப்ப hit case 3. இந்த ஹிட் சீரீஸ்களுடைய முதல் இரண்டு கேஸ்கள், அதாவது முதல் இரண்டு இன்ஸ்டால்மெண்ட்டுகள் லோ பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு நல்ல லாபம் பார்த்த படங்கள். இந்த சீரீஸ் படங்கள் தயாரிச்சவரே naani தான். இந்த சீரீஸ் ஃபேமஸ் ஆன உடனே இதை மற்ற லாங்குவேஜ்கள்ல டப் பண்ணி நல்லா காசு பார்க்கணும்னா இந்த படத்தோட ப்ரொடியூசரே ஹீரோ போட்டா நல்லா சூப்பரா இருக்கும் பிளான் பண்ணி கச்சிதமா ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்காரு இயக்குனர். முதல் இரண்டு இன்ஸ்டால்மெண்ட்டுகள் சாதாரண ஹீரோக்களோட வெறும் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவியா மட்டும்தான் வந்தது. இப்ப நானிங்கிற ஒரு பெரிய ஹீரோ நுழைஞ்சதுனால இடைவேளை வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவியா பிரசன்ட் பண்ணிட்டு இடைவேளைக்கு அப்புறம் வழக்கமான தெலுங்கு ஆக்ஷன் மசாலா படமா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அப்பதான் அந்த படத்தை சவுத் இந்தியா ஃபுல்லா நார்த் இந்தியா பெட்டில் ரிலீஸ் பண்ண முடியுங்கிற இவங்க பிளான் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த சீரீஸ்னுடைய ஒவ்வொரு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஹீரோவை போடுறது நல்ல ஐடியாவா இருக்கு. அடுத்து ஃபோர்த் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு நம்ம தமிழ் சினிமாவுடைய ஒரு முன்னணி ஹீரோ தான் நடிக்கிறாரு. அதை கிளைமாக்ஸ்க்கு அப்புறம் அந்த லீட்ல சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீநிதியை வழக்கமான ஒரு தெலுங்கு படங்கள் நாயகி மாதிரி சும்மா கிளாமருக்கு யூஸ் பண்ணாம நாயகனுக்கு ஈக்குவலா அதிரடியான கதாபாத்திரத்துல காமிச்ச ஐடியா நல்லா இருந்தது. நல்ல character sketching, screen play and content பிரமாதமா இருந்தது. படம் ரெண்டரை மணி நேரம் போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு படம் தொடங்குனதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல. எந்த இடத்துல லாகிங் ஃபீலிங் வரவே இல்லை. அந்த அளவுக்கு டைட்டான கிரிப்பான ஸ்கிரீன் பிளே. இடைவேளைக்கு அப்புறம் பரபரப்பா நம்மளோட சீட்டு நுண்ணில உட்கார வச்சுட்டாங்க. என்னதான் பெரிய ஹீரோ படம் இப்படிதான் போகும் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சாலும் ஹீரோ இந்த ஆபரேஷன்ல ஜெயிச்சிடுவாரா, குழந்தையை காப்பாத்திடுவாரா, ஸ்ரீநிதிக்கு ஏதாவது ஆயிரமோ நம்மள ரொம்ப பதவிதை கூட உட்கார வச்சுட்டாங்க. அவ்வளவு சூப்பரான ஒரு மேக்கிங். அடுத்து படத்துக்கு கேமராமேன் சானு ஜான் வர்கீஸ். தமிழ்ல விஸ்வரூபம் உட்பட மலையாள படங்களுக்கு தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. தெலுங்குல ஜெர்சிக்கு அப்புறம் ரெண்டாவது படம் தான் இது. சூப்பரா ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பா படத்தோட லைட்டிங் செட்டிங் எல்லாமே ஒரு பதவிதைப்பான த்ரில்லிங் மூடுக்கு நம்மளை கொண்டு வந்ததுல ஒரு ரெண்டு ஒளிப்பதிவு அருமையா கை கொடுத்துருக்கு. அந்த தீவிரவாதிகளுடைய சிடிகே முகாம், அவங்க சண்டை போடுற அந்த மேடை, கீழே உள்ள பாதாள அறைகள், கம்ப்யூட்டர் அறைகள் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளவு மிரட்சியை பயத்தை உண்டு பண்ணது. இதுக்காக ப்ரொடக்ஷன் டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டை பாராட்டியே ஆகணும். அடுத்த படத்துக்கு இசை மிக்கி ஜே மேயர், பிரமாதமான பிஜிஎம் ஸ்கோரிங். ஒரு டூயட் சாங்கும் நல்லா இருந்தது. ஆரம்பத்தில் பரபரப்பான லாக்அப் காட்சிகள், பீகார், ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான் சம்பந்தப்பட்ட காட்சிகள், இடைவேளைக்கு அப்புறம் தீவிரவாத முகாம் காட்சிகள் எல்லாத்துலயுமே இவருடைய பிஜிஎம் ஸ்கோரிங் தான் ஹீரோ பிளஸ் ஸ்கிரீன் பிளே கண்டென்ட்டோடைய பவரை சொல்லுது. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளேயை தூக்கி நிப்பாட்டி நமக்கு ஒரு பதட்டமான மூடை கொண்டு வந்த கேமராமேன், மியூசிக் டைரக்டர் ரெண்டு பேருக்குமே பாராட்டுகள். அடுத்து படத்தோட எடிட்டிங் கார்த்திகா ஸ்ரீனிவாஸ், பிரமாதமான எடிட்டிங். எந்த இடத்துலயுமே ஒரு லாகிங் ஃபீலிங் வரவே இல்லை. செகண்ட் ஹாஃப் மட்டும் கிளைமாக்ஸ் பைசியில் இன்னும் கொஞ்சம் கத்தரி போட்டிருக்கலாம். டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு அருமையாவே இருக்கு. படத்துல ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்ட்கள். முதல்ல இந்த படத்துல சில டெக்னிக்கல் எரர்கள் இருக்கு. படத்தை தெலுங்கு வெர்ஷனை மட்டும் எடுத்துட்டு படத்தோட ரஷ் பார்த்தோன்னே நல்லா திருப்தியாகி அவசர அவசரமா மற்ற மொழிகளில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு நல்லா தெரியுது. ஏன்னா சில இடங்கள்ல தெலுங்கு படம் பார்த்த ஃபீலிங் அப்படியே வருது. அது மட்டும் இல்லாம டப்பிங் வாய்ஸ் சில இடங்கள்ல சிங்க் ஆக மாட்டேங்குது. சில இடங்கள்ல நானி ஸ்ரீநிதி பேசுற சவுண்டு வருது, ஆனா வீடியோல உதடு அசைய மாட்டேங்குது. சில இடங்கள்ல உதடு அசையுது, ஆனா காத்து மட்டும்தான் வருது. அந்த மாதிரி டெக்னிக்கல் எரர் இந்த படத்துல கொஞ்சம் இருக்கு. அதை இவங்க கொஞ்சம் சரி பண்ணிருக்கலாம். அடுத்து கோர்ட் ஸ்டேட்ஸ் விசஸ் நோபடிங்கிற படத்தை எடுத்த கம்பெனி அந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு சுத்தமா நம்ப முடியல. அந்த அளவுக்கு அந்த கோர்ட் படம் ரொம்ப சைலண்டா இருந்தது, மக்கள் எல்லாரும் பாக்குற மாதிரி இருந்தது. ஆனா இந்த படம் ரொம்ப வயலண்டா இருக்கு. ஆம்பளைகளை தவிர யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல ஒரு பெரிய ஹீரோ நுழைஞ்சதுனாலே என்னவோ ஓவர் பில்டப் அட்ராசிட்டி தாங்க முடியல. ஆனா என்ன சந்தோஷம்னா பாலையா படம் அளவுக்கு இவங்க கொண்டு வரல. தீவிரவாதிகள் முகாம்ல ஹீரோ தான் ரெண்டு கொலைகளை சாதாரணமா பண்ணிட்டு ஈஸியா உள்ள நுழையிறாருன்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு போலீஸ்காரங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அங்க உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த தீவிரவாதிகள் முகாம் சாதாரண ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி எல்லாரும் ஈஸியா நுழையிற மாதிரி இருக்கு. கிளைமாக்ஸ்ல நடக்கிற சண்டையில ஹீரோ அருவாளால கத்தியால அவ்வளவு வெட்டு குத்து வாங்கி கொஞ்சம் கூட சளைக்காம சண்டை போடுறதை காட்டி இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்மளை காவு வாங்க போறாங்கன்னு தெரியல. ஹீரோ தீவிரவாதிகள் முகாம்ல சேர்ந்த முதல் நாளே தனியாளா ஒவ்வொரு ரகசிய அறைக்கும் போய் வேவு பார்க்கிறாரு.
அவ்வளவு பெரிய கிரைம் பண்ணி பல கோடிகள் சம்பாதிக்கிற தீவிரவாத குழு தங்களோட ரூம்களை சிசிடிவி கேமரா பொருத்த முடியாத அளவுக்கு பண தட்டுப்பாடோட இருக்காங்க. அதே மாதிரி இடைவெளிக்கு அப்புறம் வில்லன், அதாவது தீவிரவாதிகள் தலைவர், ஆரம்பத்துல பார்க்க கொஞ்சம் டெரரா தெரிஞ்சாலும் ரொம்ப அப்பாவியா இருக்காரு. ஹீரோ உடனே நம்பிடுறாரு, ஹீரோ சொல்றதை எல்லாம் நம்பிடுறாரு. அவருடைய தொழில்நுட்பம் எல்லாமே முதல் நாள் ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு இவரை பார்த்தோன்னே விஜய் நடிச்ச பீஸ்ட் படத்துல ஒரு வில்லன் வருவார்ல, அவரோட ஞாபகம் தான் வந்தது. அந்த அளவுக்கு ஒரு டம்மி பீஸ் வில்லன் ஒரே தொட்டால சுருண்டு விழுந்துடுறாரு. வில்லன் பலவீனமா இருந்ததுனால அவ்வளவு விட்டு குத்துன்னு படம் ரணகலமா இருந்தாலும் கிளைமேக்ஸ் பலவீனமா தெரிஞ்சது. அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா அருமையான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படம் மாதிரி இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் பழைய குருடி கதவை தொரடிங்கிற மாதிரி வழக்கமான தெலுங்கு ஆக்ஷன் மசாலா படம் மாதிரி ஆக்கிட்டாங்க. அது மாதிரி போலீஸ் யூனிஃபார்ம் அந்த அளவுக்கு மதிக்கிற ஹீரோவை ஏன் படம் ஃபுல்லா பரட்டுற தலை பிளஸ் தாடியோட அலைய விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை அவர் அண்டர் கவர் ஆபரேஷன் போலீஸும் காமிக்கவா அப்படின்னா இடைவெளி வரைக்குமாவது ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் கூட கட்டிருக்கலாமே. ஏன்னா இடைவெளிக்கு அப்புறம் தானே அவர் அண்டர் கவர் ஆபரேஷனுக்கே போறாரு. அடுத்து ஸ்கிரீன் பிளேல இவங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்காங்க. இது எனக்கு தோணுது. அதாவது இங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, ஆரம்பத்துல விசாகப்பட்டினத்துல காட்டுல ஒரு ஆளை ஒருத்தர் தலையில கட்டி தொங்க விட்டு கழுத்தை அறுத்து கொலை பண்றத லாங் ஷாட்ல காமிச்சிட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக naani வர்றாரு. அந்த தீவிரவாதிகள் தான் ஆந்திராலே தங்களோட கைவரிசையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு போலீஸ் ஆடியன்ஸ் எல்லாரும் நினைப்பாங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு கொலை நடக்க போகுது, காட்டுல ஒரு மனுஷனை கட்டி தொங்க விட்டுருக்காங்கன்னு போலீஸ்க்கு தகவல் தெரிஞ்ச உடனே அந்த கோமலி பிரசாத் ஓடி வந்து அந்த கொலையாளியை ரவுண்ட் அப் பண்ணி கொலையாளியுடைய முகத்தை திரும்பி பார்க்கும் போது ஷாக் ஆகணும். இவரை அந்த ரெண்டு கொலைகள் பண்ணிருக்காருன்னு அந்த போலீஸ் அதிர்ச்சி ஆகிற மட்டும் இல்லாம ஆடியன்ஸும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவாங்க. படம் வேற லெவல்ல இருந்திருக்கும். இவர் ஏன் இப்படி பண்ணாரு, இன்னும் பயங்கர சஸ்பென்ஸ் த்ரில்லிங் மோட்லயே படத்தை கொண்டு போயிருக்கலாம். இவங்க இந்த ஐடியாவை அப்படியே மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ஆரம்பத்திலே சஸ்பென்ஸை ரிவீல் பண்ணிடுறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் த்ரில்லிங் மோடு இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆகுது. அடுத்த முக்கியமான மைனஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மலையாள சினிமா நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு வருது இல்லையா, அதை பார்த்தோன்னே தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்மளும் மலையாள படம் மாதிரி யதார்த்தமா எடுப்போங்கிற பேர்ல மலையாளத்துல எத்தனையோ நல்ல கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு மலையாள சினிமாவுக்கே அவமான சினிமான மார்க்கோ படத்தை பார்த்து அதை மாதிரி ஒரு ரத்த வெறி பிடிச்ச படத்தை எடுக்க நினைச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல அவ்வளவு வன்முறை காட்சிகள் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஹீரோ வில்லன்கள் இவங்கெல்லாம் கதாபாத்திரங்களா இல்லை கசாப்படக்காரங்களான குழம்புற அளவுக்கு ஆளுக்காள் கையில அருவாள் கத்தின்னு ரம்ஜானுக்கு ஆடு மாடு வெட்டுற மாதிரி எல்லாரும் வெட்டி கூச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம படம் பார்க்க தேட்டருக்கு வந்தோமா இல்ல இல்ல கசாப்படைக்கு மாறி வந்துட்டோமான்னு குழம்பு வச்சுட்டாங்க. ஆக்சுவலா சென்சார் போர்டு இந்த மார்க்கோ ஹிட்டு த்ரீ மாதிரி படங்களுக்கு ஏ சர்டிபிகேட் மட்டும் கொடுத்தா போதுது. கணக்கை ஒழுங்கா காமிச்சு வசூலை பத்தி கவர்மெண்ட்டுக்கு கண்டிப்பா கொடுக்க சொல்லிடணும். முடிஞ்சு அந்த படத்தை பேன் பண்ணிடணும். அப்பனா அடுத்து இந்த மாதிரி படங்கள் யாரும் எடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி படங்களை பார்த்து டூ கே கிசி அடுத்தவனுடைய தலையை வெட்டுறது, கையை வெட்டுறது, கால் வெட்டுறது தான் உண்மையான வீரர் நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நாடுக்கு மோசமான பாதை காமிக்கிற படங்கள் தான் இந்த மார்க்கோ ஹிட்டு த்ரீ மாதிரியான படங்கள். அவர் வேற எந்த மைனஸ் பாயிண்ட் இந்த படத்துக்கு இல்லை.
இப்போ ரேட்டிங் கொடுத்தாங்க இல்லையா, படத்தோட மாரல் வெளியே தன்னுடைய உயிரை துச்சமா மதிக்காம ஹார்ட் அட்டாக் வந்துடுமோன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு படையோட வந்து கொலை வெறி பிடிச்ச ஒரு தீவிரவாதிகள் கும்பல வேட்டையாடி அவங்ககிட்ட இருந்து ஒரு குழந்தையும் இந்திய மக்களையும் காப்பாத்துற ஒரு ஹீரோ நல்லா தான் இருக்கு. அடுத்து screen play content, technical department, casting department contribution எல்லாம் நல்லா திருப்திகரமாகவே இருக்கிறதுனால படத்துக்கு நான்கு ஸ்டார்கள் கொடுக்கலாம்னாலும் படத்துல கொட கொடமா ரத்தம் நம்ம மேல ஸ்கிரீன்ல இருந்து தெரிக்கிற அளவுக்கு மனுஷங்களுடைய தலை, கண்ணு, மூக்கு, காது, வாய், கை, கால் எல்லாம் மொது மொது நம்ம மேல பறந்து வந்து வண்டியா விழுகிற அளவுக்கு வன்முறை காட்சிகள் அதிகம் இருக்கிறதுனால ஒரு ஸ்டார் மைனஸ் பண்ணி ஐந்துக்கு மூன்று ஸ்டார்கள் கொடுக்கலாம். மொத்தத்துல hit case three Marco two. ஆனா மார்க்கோ படத்துல வர்ற மாதிரி குழந்தைகளை, பெண்மணிகளை ரொம்ப கொடூரமா கொள்ற மாதிரி காட்சிகள் அந்த படத்துல இல்ல. அது வரைக்கும் சந்தோஷம். குடும்பத்துல ஆண்கள் மட்டும் போய் பாருங்க. ஈவில் டெட் சீரிஸ் பார்த்தா ஒரு நல்ல த்ரில்லிங் அனுபவத்தை ஃபீல் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இந்த விமர்சனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எல்எம்.